இன்றைக்கு எனக்கு பிறந்த
சரி அண்ணா அண்ணி வணக்கம். ரெண்டு பேருக்கும் வணக்கம். ஓகே, அவளை கூட்டம் இருக்கோம் நாங்கள் இன்னைக்கு. மிக்கிய பயமா மிக்கிய நல்லா தான் அவளுக்கு. தங்கம்மா என்ன பேர் அவளுக்கு? அகானா. அகானா அகானா அங்கதான் பார்த்து கொண்டிருக்கா. அகானா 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 மாமா கூப்பிடணும் உங்களை இவ்வளவு நேரம். ஹாய் அகானா குட்டி, இங்க இங்க ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, பாய் சொல்றதா? நீங்க கலைக்க போறீங்க உங்களை ஒரேடியா. சரி, இப்ப முதல்ல ரெண்டு பேருக்கும் பெரிய வணக்கங்கள். நான் TND surprise delivery. இன்னைக்கு அகானாண்ட ஃபர்ஸ்ட் பர்த்டே என்ன, அப்படித்தானே? இதுல யாருக்கு சந்தோஷம்? அவாக்கு உங்களுக்கு எல்லாருக்குமா? எனக்கு தெரிஞ்சு அப்படி தெரியலையே. அகானாக்கு ஒன்றும் புரியாதுன்றது உங்களுக்கு புரியுமா புரியாதா? சரி, ஓகே. ஆனால் இருந்தாலும் அந்த ஃபர்ஸ்ட் பர்த்டேன்றது முக்கியமானது தானே. பிறந்து முதலாவது பிறந்த நாள் மிக மிக முக்கியமானது. அதனால இப்படி கோலாகலமாக கொண்டாடுறீங்க. அதுவும் நான் இந்த பட்டர்ஃப்ளை கேட்கிட்டே தான் பார்க்குறேன். அது அப்போதைக்கு பறந்துட்டு இருக்கா, ஆனால் மேலே போகிறதா காணையில் மேலே போகாத போகாது, அப்படியே அடிச்சுட்டு இருக்குமா? சரி, அதே மாதிரி உங்களுடைய பிள்ளை வந்துட்டு எப்பயும் உங்களோட மனமகிழ்ச்சியோட ஆரோக்கியமா நீண்ட காலம் வாழ வேணும். சரியா? நீங்களும் நீண்ட காலம் வாழணும் நான் வாழ்த்துறோம். என்னென்னு சொன்னால், நாங்கள் கொஞ்சம் பரிசு கொண்டு வந்திருக்கோம். கொஞ்சம் நிறைய நினைக்கிறேன். அதை உடைஞ்சு பார்க்க போறீங்களா இல்லை வீட்டுடைய பார்க்க போறேன்னு தெரியல. அவ்வளவு பரிசு. என்ன செய்வோம்?
இதுல உடைச்சு பாக்குறீங்களா? சூப்பர். அதான் கேட்டேன், ஏன்னா உங்களுக்கு அலுப்புன்னா வேணாம், இல்லைன்னா ஒன்று உடைச்சிருவோம். ரைட். புள்ளிட்ட கொடுங்க. சரி, உடைச்சு பாருங்க. அப்பா உடைச்சு கொடுங்க, உடைச்சே கொடுங்க. ரைட். அப்போ ஒரு ரிமோட் கண்ட்ரோல் தான், ரோபோட்டா? சூப்பர். இதெல்லாம் விளையாட்டு சாமான் தான். ஓகே, அடுத்த கொடுங்க.
மச்சான் மச்சான்
மச்சான் மச்சான் ஆட்டு இவாண்டியா? இவாக்கு மச்சான் மச்சான் இருக்கா? என்ன பேர் ஆக்களுக்கு?
சரண் தர்ஷினி
எங்க நிக்கணும்? வெளிநாட்டுல ஆக்கள் இருக்கா உங்களுக்கு? அச்சோ, வந்தது இங்க தான் வந்தது. வா, அப்ப எல்லாம் விளையாட்டு சாமான் என்ன? தம்பி என்னடா கிஃப்ட் பிடிச்சிருக்காடா? என்னடா வெக்கப்படுற? சரி, அடுத்தது கொடுங்க. பரிசுகள் ஏராளம் நிபமா கொடுத்துருவோம் நாங்க. அவ வாங்குறா. தங்கம், உங்களுக்கு பரிசு வாங்க தெரியுமா? கிட்டத்தட்ட எல்லாமே விளையாட்டு சாமான் தான், நிறைய வருது. ரைட், அப்ப இனி அப்பா அம்மாவுக்கு கடைக்கு போய் வாங்க வேண்டிய அவசியம் இருக்கா நினைக்கிறேன். என்ன வந்தது பிள்ளைக்கு? இங்க பார்க்கணும் உங்களுக்கு. மாமா பாருங்க, நீங்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்க. நீங்க கியூட்டா இருக்கீங்க, சிரிச்சு காட்டுங்க. ஐயோ, சரி, ஓகே, சூப்பர். ஓகே, அடுத்தது கொடுங்க. அப்பா வாங்க. அப்பாவுக்கு வாழ்நாள்ல எப்படி ஏதாவது பரிசு வந்திருக்கும்?
சர்ப்ரைஸ் ஆண்டு இல்ல
இல்ல, இதே மாதிரி வந்திருக்காங்க கேட்டேன் அப்பாவுக்கு.
பர்த்டேக்கு.
இதே மாதிரி வந்திருக்கு. சூப்பர். அவன் தான் படுது ஆர்வமா இருக்கான் என்னன்னு பாக்குறது. என்னன்னா நிறைய வா. வாவ். சரி, அடுத்தது நெக்ஸ்ட். சரி, எல்லாம் ஓபன் பண்ணி பாருங்க. அவன் ஆர்வமா இருக்கா என்னன்னு பாக்குறதுக்கு. அகானா ஸ்கூல் பேக் வந்திருக்கு உங்களுக்கு. ஸ்கூலுக்கு வந்து போறாங்க நாளைக்கு. அகானா, அகானா, அகானா குட்டி, அகானா குட்டி, அகானா குட்டி.
நாங்க மாமா கூப்பிடுறேன்.
ஒரு மனுஷனாவே மதிக்கல அவளுக்கு. ஓ அகானா, என்ன வந்திருக்கு அகானா குட்டி? அகானா குட்டி வைக்கிறது நல்ல இடம் தெரியாது, கொண்டையால படுத்துட்டா சரி. சரி, ஓகே. எல்லாம் ஜெலோவிலே வந்திருக்கு. ஜெலோ பிடிக்குமா அவாக்கு? அவாக்கு பிடிக்குமா இல்லை உங்களுக்கு பிடிக்குமா? ஹலோ, கொடுத்தவங்களுக்கு பிடிக்குமா? இதை முடிச்சு பாருங்கப்பா. இதோட கிஃப்ட் முடியுதா? அப்பாவுக்கு ரெஸ்ட் பாவம் அப்பா.
அகானாக்கு ஆர்வம் இருக்கு, அவ எட்டி எட்டி பாக்குறா என்னன்னு சொல்லி. எனக்கும் தெரியலடா, நான் ஒரு நேரமா பார்த்துட்டு இருக்கேன், என்னதுன்னே தெரிய மாட்டேங்குது. சரி சூப்பர். ஏதாவது குட்டி மேசை நம்ம படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். படிக்கலாம், சாப்பிடலாம், விளையாடலாம், என்ன வச்சுக்கலாம். சூப்பர். ரைட். இப்போ லாஸ்டா ஒரு கிஃப்ட் இருக்கு. அது தர்றதுக்கு முன்னாடி நீங்க யாரு கொடுத்துட்டு சொன்னா நாங்களும் முடிச்சுட்டு போயிருவோம். ஏன்னா சின்ன பிள்ளைய வச்சு கஷ்டம் இதா, ஏன்னா பகானா கதைக்கவும் மாட்டாங்க. இது உங்களுக்கு தான் சர்ப்ரைஸ். சொல்லுங்க யாருன்னு.
மச்சாள் மச்சான்
இங்க இருந்தா வந்துச்சு கிஃப்ட் எல்லாம். அவ எங்க நிக்கிறேன்? நீங்க வெளிலான்னு சொன்னீங்கல்ல. அண்ணா சொல்லுங்க யாருன்னு. அண்ணா பேச நிக்கிறீங்க அப்போதைக்கு.
இங்க எல்லாருமே நிக்கணும்.
எல்லாருமே நிக்கணுமா? அப்ப இங்க உள்ளாக்கள் கொடுத்து விட்டுருக்கலாம் தானே?
எல்லாரும் தந்துட்டினா.
எல்லாம் தந்துட்டுமா? இது எக்ஸ்ட்ராவா பெயிண்டிங்கா இருக்கும், அது சும்மா ட்ரைலரா இருக்கும், இதான் மெயின் பிக்சரா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப யாரு கிஃப்ட் எல்லாம் இங்க இருந்தா வந்துச்சு, இங்க உள்ளாக்கள் தான் கொடுத்தாங்க. நான் ஏன் போய் சொல்ல போறேன்? கெஸ் பண்ணுங்க. மச்சான் மச்சான் தவிர வேற யாரும் இல்லையா?
அத்தை மாமா அத்தை அவையும் Swiss தான்.
அத்தை மாமா எங்க நிக்கணும்? இது என்ன கொடுமை, நான் இங்க இருந்து வந்தேன்னு சொன்னேன். நான் சரி வேணாம், உங்க பார்த்தா கஷ்டமா இருக்கு, நான் ரொம்ப குழப்ப விரும்ப இல்லை. சரி, யாருன்னு சொன்னால் இந்த இடத்துல இல்லாதாக்கள், அவங்க தாங்கள் இல்லைன்னு கவலைப்படுறாங்க. சரியா? ரொம்ப மிஸ் பண்றாங்க. இப்ப முக்கியமான உறவுகள்லாம் வந்திருக்கணும், இப்படி அழகா டெக்கரேஷன் பண்ணி இப்படி வடி வடிவா செய்யக்குள்ள அழகழகா அவையில வழிகின்ற ஆசைப்பட்டிருக்கணும். நீங்க சொன்ன மாதிரி அவங்க மச்சானும் மச்சான் அவங்க மாமா, சரியா, அவங்க தான் கொடுத்தது. ரொம்ப மிஸ் பண்றாங்க தருணத்தை. எப்படி பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் வீடியோல, சரியா, எல்லாம் பார்த்துட்டு இருக்கணும். ஆனா பெருசெல்லாம் இங்க இருந்தா வந்தது, சரியா? நான் அது போய் சொல்லல, இங்க இருந்தா பெருசெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க, எல்லாம் கஷ்டப்பட்டு பேக் பண்ணி சரி அளவுபடுத்தி அதை கொடுத்துருக்கோம், அதையும் கொடுத்துருக்கோம். அதை நாங்கள் லாஸ்டா பார்த்துருவோம். வாங்க தங்கக்குட்டி ஓப்பன் பண்ணி பாருங்க ஒருக்கா. பாக்குற வடிவால தங்கத்துக்கு ஒரு தங்க பரிசு வந்திருக்கு. என்னது? பாக்குற வடிவ பாத்தீங்களா? டோய், என்னன்னு தெரியுமா அது? அப்பா எடுத்து போட்டு விடுங்கப்பா. சூப்பர். ரைட், ஓகே, அழகா இருக்கு என்ன? ஓகே, ஹாப்பியா அக்காக்கு? அண்ணா ஹாப்பியா? சரி, எதிர்பார்த்தீங்களா இந்த சர்ப்ரைஸை? எதிர்பார்க்கல. ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து குட்டி குட்டியா கொடுத்துருக்காங்க. நான் கூட இவன் வாழ்நாள்ல இப்படி இன்டர்வியூ கொண்டு போனதில்லை ஃபர்ஸ்ட் பர்த்டே. ஓய் என்னம்மா? சரி, என்ன சொல்ல போறீங்க வேலுக்கு?
நன்றி, ரொம்ப மிஸ் பண்றேன்.
ஆ
அவைகளும் வந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அவ போன மாசம் தான் வந்தவினம்.
அச்சோ, அதனால போயிட்டாங்களா? சரி, பரவாயில்லையா? அப்ப அவங்க தாங்கள் இல்லாட்டியும் தங்களுடைய அன்பு அதே மாதிரி தங்களுடைய பரிசுகள் போய் சேரும் தான் எங்களை அனுப்பினாங்க. உங்களுக்கு மகிழ்ச்சி தானே? ரைட். இந்த உறவு அன்பு என்றைக்கும் நீடிக்கட்டும். எப்பயும் நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும், சரியா? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Ahana குட்டி, happy birthday to you Ahana. ஆனா இந்த வயசுல அநியாயத்துக்கு வைக்கப்படக்கூடாதா? என்ன வைக்கப்படாது, என்ன வைக்கம் அது? சூப்பர்.